அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் திருக்கார்த்திகை மறுநாள் ஏற்றக்கூடிய பாஞ்சராத்திர அப்படிங்கிற தீபத்தை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எதுக்கு ஏற்றுறோம், எத்தனை மணிக்கு ஏற்றணும், அதை ஏற்றுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒவ்வொரு கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்திற்கு முந்தைய நாள் தாங்க அந்த பரணி தீபமும், இரண்டாம் நாள் வந்து இந்த மகா தீபமும், மூன்றாம் நாள் வந்து பௌர்ணமி திதியில் இந்த பாஞ்சராத்திர தீபம் வந்து ஏற்றப்படுது. பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இணையும் சமயத்தில் தான் இந்த பாஞ்சராத்திர தீபம் வந்து ஏற்றப்படுது. இந்த கார்த்திகை தீப திருநாள் தான் சிவபெருமான் வந்து ஜோதியாக காட்சி கொடுத்தார். சைவர்கள் திருக்கார்த்திகை வந்து கொண்டாடுவது போல் வைணவர்களும் தீப வழிபாடு செய்வாங்களாங்க. இதுக்கு ஒரு கதையும் இருக்குது. ஒரு முறை பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை நடத்தினாங்களாம். இதை அறிந்து கோபமடைந்த சரஸ்வதி தேவி என்ன செஞ்சாங்கன்னா, அரக்கன் ஒருவனை ஏவி யாகத்தை தடுக்க முயற்சி செஞ்சாங்களாம். அரக்கன் இந்த யாகத்துக்கு இடையூறு செஞ்சு உலகம் முழுவதும் இருட்டாக போயிருச்சாங்க. இதனால் கலக்கமடைந்த பிரம்மதேவர் என்ன செஞ்சாராம், மகாவிஷ்ணுவிடம் போய் சரணடைஞ்சாராம். இந்த சமயத்தில் தான் மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தோட இருளை போக்கியதோடு அந்த அரக்கனையும் வதம் செய்தாராம். அந்த நாளை தான் வைணவர்கள் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு கொண்டாடினாங்களாங்க. இந்த நாளில் ஏற்றப்படுகிற தீபத்திற்கு தான் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு பெயராம். இந்த நாளில் பெருமாளுக்கு நம்ம விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இன்றைய தினம் பூஜை அறையில் விளக்கேற்றி முடிஞ்ச ஒரு நெய் தீபம் ஏற்றிடுங்க. பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து ஏதாவது நெய்வேத்தியம் இருந்தால் வச்சு தீப தூப ஆராதனையை காமிச்சிருங்க. முக்கியமாக விஷ்ணு சகஸ்கரநாமம் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை இன்றைக்கி சொல்கிறது ரொம்பவும் புண்ணியம். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, சொல்ல முடியலங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் நாராயண நம ஓம் அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தையாவது உங்களால் எத்தனை டைம் முடியுதோ அத்தனை வாட்டி சொல்லிட்டு வாங்க. இன்றைய தினம் பெருமாளுக்கு ஐந்து தீபங்கள் ஏற்ற வேணுங்க. அதேமாதிரி மாலை ஆறு மணிக்கே அஞ்சு தீபம் நீங்கள் வாசலில் ஏற்றணும். பூஜை அறையிலே நீங்கள் அஞ்சு தீபம் ஏற்றணுங்க. அதை எப்படி ஏற்றலான்னு இப்போ பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு சுத்தமான தாம்பாளம் எடுத்துங்க. இது வந்து புது தாம்பாளங்க. இது சாமிக்குன்னு நான் யூஸ் பண்ணுறது. நீங்கள் பித்தளை தாம்பாளம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மிக முக்கியமானது இந்த பாஞ்சராத்திர தீபத்தன்று நமக்கு மிக முக்கியமானது வந்து இந்த துளசி இலை தான் இலை தாங்க. பெருமாளுக்கு மிக உகந்தது இது. இன்றைய தினத்தில் இது அவருக்கு சாற்றி வழிபடுவதால் சகல சௌபாக்கியெல்லாம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. நம்ம ஐந்து தீபம் ஏற்ற போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு ஐந்து துளசி இலை எடுத்துக்கோங்க.
இந்த ஐந்து துளசி இலையையும் அந்த தட்டில் வச்சுங்க. இந்த நம்ம ஐந்து விளக்கு வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் ஒவ்வொரு விளக்கு அடியிலையும் இந்த துளசி இலையை நம்ம வச்சு விளக்கு ஏற்றணும். இந்த ஐந்து விளக்குலையும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் இந்த தாம்பாளத்தில் துளசி மேலே வச்சு இதை ஏற்றுங்க. இந்த பெருமாளுக்காக இந்த ஐந்து தீபத்தை பெருமாளை நினச்சி நீங்கள் பூஜை அறையில் ஏற்றும் போது உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் காசு வந்துக்கிட்டே இருக்குங்க. கஷ்டங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது.
இதை பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுடுங்க. அதே போல் வாசலில் வந்து அஞ்சு விளக்கு, அஞ்சு நெய் தீபம் இருந்தால் ஏற்றுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றி அஞ்சு நெ அஞ்சு விளக்கு நீங்கள் வாசல்லையும் ஏற்றிருங்க. இந்த பாஞ்சராத்திர தீபத்தன்று நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக சென்று வாங்க. முடியாதவங்க வீட்டிலே இருந்து இந்த வழிபாடை செய்யுங்க. கோயிலுக்கு போனாலும் இந்த அஞ்சு விளக்கை நீங்கள் பெருமாளுக்கு நேராக பூஜை அறையிலும் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஆலயத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக துளசி வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இல்லாதவங்க வீட்டிலையே துளசி இலை இருந்தால் கூட பறிச்சுட்டு போய் கொடுங்க. அன்னைக்கு விஷ்ணு சகஸ்கரநாமம் சொல்கிறது மிகப்பெரிய பாக்கியங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏதாவது ரூபத்தில் முடிஞ்ச அளவு அதை படிச்சிடுங்க. முடியலைனாக்கா ஓம் நமோ நாராயண நமோ அப்படின்னு முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை முடியுமோ சொல்லுங்கள். போய் ஆலயத்தில் உட்காந்துட்டு சொன்னாலும் சரி, நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் இது மாதிரி விளக்கேற்றி வச்சு நீங்கள் சொன்னாலும் சரிங்க, கண்டிப்பாக அன்றைய தினம் அதை சொல்லிவிடுங்க. இந்த பெருமாளோட அனுகிரகத்தால் உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும். பணம் காசுக்கு தட்டுப்பாடே இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் காசு வந்துகிட்டே இருக்குங்க. எந்த ரூபத்துலையாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் காசு வந்து உங்களை வந்து கஷ்டங்கிறதே உங்களுக்கு கொடுக்காம உங்களை வாழ்க்கையை வழி நடத்திட்டு போகும். நம்பிக்கையோடு இன்றைய தினம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. பெருமாள் அருளால் உங்களுக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
இந்த பெருமாள் அருளால் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.